பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மீகா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 8 மற்றும் 9. என் பகைவனே, என்னை குறித்து களைப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன். ஆதலால் அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார். அவரது நீதியை நான் காண்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுக்கு தாயும் தகப்பனாய் இருப்பவர் நீர் அல்லவா? உற்ற நண்பராய் இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசர் நீர் அல்லவா? அனு தினமும் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய உண்மையான தெய்வம் நீர் அல்லவா? நீரே இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் உம்மை தேடி வரக்கூடிய காலகட்டம் வெகு சீக்கிரம் இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்தது நீர் அல்லவா? அண்ட சராசரங்களை படைத்து அதிலே எங்களை உருவாக்கி எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய குடும்பத்திற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய நண்பர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேலை செய்த இடத்திலே நல்ல உயர்வை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தொழில் முன்னேற்றத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆனாலும் உம்மை பற்றி அறிந்தும் புரிந்தும் கூட, இறை வார்த்தைகளை வாசித்தும் கூட அனு தினமும் பாவத்தில் விழுகின்றோம், குற்றம் புரிகின்றோம், உமக்கு எதிராக செயல்படுகின்றோம். உமது திட்டத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழாதபடி ஆண்டவரே உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம். நேற்றைய பொழுதிலும் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். மற்றவர்களை மீது கோபம் கொண்டு மற்றவர்களுக்கு எதிராக நாங்கள் செயலாற்றி இருந்திருக்கின்றோம். எங்களுடைய நண்பர்களை காட்டி கொடுத்திருக்கின்றோம். ஆண்டவரே, சொல் பேச்சு கேட்காதபடி, உமக்கு கீழ்ப்படியாதபடி இந்த உலகத்திலே நாங்கள் அலைந்து திரிந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, உமது கல்வாரி சிலுவை தேடி வந்திருக்கின்றோம். உமது கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் இந்த நாளிலே எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் குற்றமுற்ற நெஞ்சோடும் நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மனதுருகி கண்ணீரோடு செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, என் ஆண்டவர் எனக்கு இரக்கம் காட்டுவார், என்னுடைய தீ செயல்களை மிதித்து போடுவார், என்னுடைய பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார் என்கின்ற எண்ணத்தோடும் உரிமை சொத்தோடும் உரிமையோடும் வந்து உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகளை கருணைக்கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரும் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே பரிசுத்தர். உமது பிள்ளைகளாகிய நாங்களும் பரிசுத்தமாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் உம்முடைய விருப்பமாய் இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணர்கிறோம் சுவாமி. ஏனென்றால் எசாயா 6வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரின் மாட்சியால் நிறைந்துள்ளது என்கின்ற வார்த்தையின்படி நாங்களும் தூய்மையாய் வாழவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே செய்த தவறுகளை உமது திருமுன் கடந்து வந்து அறிக்கையிட்டு மன்றாடி செபித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே எங்களுக்கு அருமையான ஒரு வார்த்தையை கொடுத்தீரே. நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாய் இருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன், கடும் சினத்தால் அவர் என்னை வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இருளில் வாழ்ந்து விடாதபடி எப்பொழுதும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த ஒளிக்குள் கடந்து வரக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இருளில் வாழ்ந்து கொண்டு ஆண்டவரோடும் கடவுளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எனக்கு தொடர்பு உண்டு என்று சொல்கிற மக்களிடம் கடவுள் இருப்பதில்லை என்பதை உணர்கின்றோம். தகப்பனே, இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் உமது திருப்பாதம் தொட்டு கல்வாரி சிலுவை உற்று நோக்கி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருடைய தீ செயல்களையும் அப்புறப்படுத்தி ஆண்டவரே அவர்கள் மீது நீர் சினம் கொண்டு விடாதபடி அவர்களை தாங்கி நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் அவர்கள் உலகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், உறவினர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், தோழர்களின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அடுத்தவர்கள் மீது நம்பிக்கை வைத்து தங்களுடைய ஆத்துமாவை துளைத்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. நீர் அவர்களோடு கூட இருக்கும் பொழுது அவர்கள் உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து பரிசுத்த தன்மையோடு என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்வார்கள் என்று எங்களால் நம்ப முடிகிறது சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் காண்பீராக, வேதனை எடுத்து மாற்றிடுவீராக ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் என்னுடைய குரலை கேட்பார், என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்திடுவார், என் ஆண்டவர் என்னுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தி விடுவார், என் குடும்பத்தில் ஒரு சமாதானம் கிடைக்கும், தீமை அனைத்திலும் இருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அரவணைத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, எங்கள் தேசத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த எலெக்ஷனை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. எல்லோரும் ஆண்டவரே ஓட்டு போட்டு நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இருளும் மாற நீர் உதவி செய்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக செபிக்கின்றோம் ஆண்டவரே. குழந்தை பாக்கியம் ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் அவனுடைய குடும்பமே இருளுக்குள் கடந்து சென்று விடுகின்றது. ஒரு மகிழ்ச்சி இருப்பது இல்லை, ஒரு சந்தோஷம் இருப்பது இல்லை. எனவே தகப்பனே, இந்த நாளிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழவும் ஒவ்வொரு குடும்பத்திலும் யார் யாரெல்லாம் குறிப்பாக குழந்தை பெற முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து உமது கல்வாரி ரத்தம் கற்பத்தில் ஊற்றப்பட்டு அவர்கள் ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் இருக்க வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், மாற்றுத் திறனாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே விபத்தினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் நீர் இருக்கின்றீரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு இந்த நாளிலே அற்புதமாய் குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து பரிந்து பேசி ஒளிக்குள் கடந்து வரக்கூடிய பிள்ளைகளாய் மாற எங்களுக்கு வழி அமைத்து தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.